என் பெயர் இந்திரா. நான் ஒரு அரசு நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறேன். என் கணவரும் அரசு வேலையில்தான் இருக்கிறார். ஆனால் எல்லா வசதியும் எனக்கு இருந்து ஒரு பெரிய குறை இருந்தது. அதாவது எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. திருமணம் முடிந்து ஒரு 2 வருடங்கள் வரை இன்று குழந்தை கிடைக்கும், நாளை கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டு இருந்தோம். எங்களுக்கு குழந்தை கிடைக்கவில்லை. பிறகுதான் எங்கள் இருவரிடம் ஏதாவது குறை இருக்கிறதா என்று மருத்துவமனையில் போய் பரிசோதனை செய்து பார்த்தோம். ஆனால் இருவருக்குமே எந்த குறையும் இல்லை. ஆனால் மருத்துவரிடம் பரிசோதனை அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டே இருந்தோம். இப்படியே எங்களுக்கு 5 வருடங்கள் முடிந்து விட்டது. ஒரு குழந்தை எனக்கு கிடைக்காது, அதை கையில் வைத்து கொஞ்ச மாட்டேனா என்று தினம் தினம் நான் ஏங்காத நாட்களே கிடையாது. அன்று எனக்கு ஆபீஸில் லீவு, வீட்டில் தான் நானும் என் கணவரும் இருந்தோம். அந்த நேரத்தில் வீட்டின் வெளியே ஒரு அம்மா கோவிலுக்கு தர்மம் என்று சத்தம் போட்டுக்கொண்டு இருந்தார். நான் உடனே வெளியே போய் பார்த்தேன். அந்த அம்மாவை பார்த்ததும் கடவுளே நேரில் வந்திருப்பது போல எனக்கு தோன்றி என் முகத்தை பார்த்து அந்த அம்மாவே என்னிடம் கேட்டும் விட்டார். உன் மனதில் ஒரு குறை இருக்கிறது, என்ன குறைமா என்னிடம் சொல் என்று கேட்டதும் நான் அழுது கொண்டே உண்மையை சொல்லிவிட்டேன். உடனே அந்த அம்மாவை, எதற்கு நீ கலங்குகிறாய், சீக்கிரமே உன் மடி நிறைய போகிறது, வருத்தப்படாதே, அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு 7 வாரம் தொடர்ந்து சென்று தீபம் ஏற்று உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த அம்மா கிளம்பி விட்டார். நானும் அந்த அம்மா சொன்னது போலவே அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு வாரந்தோறும் சென்று விளக்கு ஏற்றினேன். இப்போது 4வது வாரமாய் கோவிலுக்கு நான் வழக்கம் போலவே தீபம் ஏற்றி விட்டு கோவிலை சுற்றி வந்தேன். திடீரென எனக்கு தலை சுற்றுவது போல இருந்தது. மயங்கி விழுந்து விட்டேன். சிறிது நேரம் கழித்து நான் கண் விழித்த போது அன்று என் வீட்டுக்கு வந்த அம்மா மடியில் நான் என்னை சுற்றி கொஞ்சம் பெண்களும் இருந்தன. நான் புரியாமல் முழித்தேன். உடனே அந்த அம்மாவை நீ தாயாகி விட்டாய் என்று சந்தோஷமாக சொன்னாள். என்னால் நம்ப முடியவில்லை. எனக்கு சந்தோஷத்தில் பேச வார்த்தைகள் வரவில்லை. உடனே அந்த அம்மாவோ, இந்த அம்மனை நீ வேண்டினதற்கு உனக்கு பலன் கிடைத்து விட்டது, இனி உன் முகத்தில் சந்தோஷம்தான் இருக்க வேண்டும். நான் இந்த கோவிலில் எப்போது வேண்டுமென்றாலும் என்னை நீ வந்து பார்க்கலாம். முதலில் நீ போய் இந்த சந்தோஷமான விஷயத்தை உன் கணவனிடம் போய் சொல்லு என்று அந்த அம்மா அங்கிருந்து போய்விட்டாள். நானும் உடனே என் கணவர் விக்னேஷுக்கு போன் பண்ணி அவரிடம் விஷயத்தை கூறினேன். அவர் ஆபீஸுக்கு உடனே லீவு சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்தார். உடனே நாங்கள் இருவரும் மருத்துவமனைக்கு கிளம்பி சென்று விட்டோம். அங்கு டாக்டர் என்னை செக் பண்ணிவிட்டு நான் கர்ப்பமாய் இருப்பதாய் உறுதியாய் சொல்லிவிட்டார். 7 வருட தவிப்பு இன்று எங்களுக்கு நிறைவேறியது. எங்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த அம்மா சொன்னது போலவே 7 வாரங்கள் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு என்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றினேன். எனக்கு பிறப்பது ஆணா பெண்ணா என்று கூட தெரியாது. இருந்தாலும் என் குழந்தைக்காக நான் தினம் தினம் காத்து கொண்டு இருக்கிறேன். எனக்கும் என் குழந்தைதான் முக்கியம் என்று இப்போது தோணியது. நான் என் வேலையை இப்போது விட்டுவிட்டேன். வீட்டில் தான் இருந்து வருகிறேன். ஒரு நாள் எனக்கு திடீரென பிரசவ வலி வந்தது. என்னை மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தார்கள். எப்படியோ உயிருக்கு போராடி என் குழந்தையை பெற்று எடுத்தேன். எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையின் முகத்தை பார்த்ததுமே என்னுடைய சோகம் எல்லாமே மறைந்து போனது. என் மகள் அம்மன் அருளால் கிடைத்ததால் அவளுக்கு தேவி என்று ஒரு அழகான பெயரை சூட்டினோம். என் மகளின் ஒவ்வொரு செயலையும் நாங்கள் ரசித்து பார்த்து என் மகள் தத்தி தத்தி நடக்கும்போது அவள் பின்னால் நாங்கள் நடந்து சென்று அவள் நடக்கும் அழகை ரசித்து பார்ப்போம். இப்படியே நாட்கள் நகர்ந்தது. என் மகள் வளர்ந்து பெரிய பெண்ணாக மாறினாள். அவளுக்கு எந்த குறையும் நாங்கள் வைத்தது இல்லை. என் மகள் தேவி இப்போது கல்லூரிக்கு படிக்க சென்றாள். காரில் தான் கல்லூரிக்கு சென்று கொண்டு வருவாள். அவளுக்கு நிறைய தோழிகள் உண்டு. அதில் ஒரு பையனும் இரு. அவன் பெயர் நவீன். அவனும் வீட்டிற்கு அடிக்கடி வருவான். எங்களுக்கு அவன் மேல் சந்தேகம் வரவில்லை. ஏனென்றால் என் பெண்ணின் மேல் அவ்வளவு நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. ஒரு நாள் என்னிடம் என் பொண்ணு கேட்டாள், அம்மா, நான் யாரையாவது விரும்புகிறேன் என்று உங்களிடம் சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க என்று கேட்டாள். உடனே என் கணவர், நீ விரும்புகிற பையன் நல்லவனா, உன்னை நன்றாக பார்த்து கொள்வானா, நம்ம தகுதிக்கு ஏற்ப இருக்கிறானா என்று பார்த்து எங்களுக்கு ஓகே என்றால் அவனுக்கு உன்னை திருமணம் செய்து வைப்போம். இப்போ எதற்குமா நீ இதை கேட்கிறாய், நீ யாரையாவது விரும்புகிறாய் என்று என் கணவர் கேட்டார். உடனே தேவி, இல்ல அப்பா, சும்மாதான் அம்மாவிடம் கேட்டேன், உங்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள, வேறு எதுவும் இல்லை அப்பா, நீங்கள் பார்க்கிற பையனை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லிவிட்டாள். இப்போது நாட்கள் நகர்ந்தது. என் பெண்ணுக்கு படிப்பு முடிந்தது. தேவிக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் என்று மாப்பிள்ளை பார்க்க நாங்கள் தொடங்கிவிட்டோம். தேவிக்கு திருமணம் பார்க்க எங்கள் குடும்ப ஜோசியரிடம் சென்றோம். அவரோ தேவியின் ஜாதகத்தை பார்த்துவிட்டு, உங்கள் பெண்ணுக்கு திருமண வரன் இப்போது நன்றாக இருக்கிறது, ஆனால் ஒரு 2 மாதத்தில் கண்டிப்பாய் திருமணம் நடக்கும். ஆனால் அந்த திருமணத்திற்கு பிறகு உங்கள் பெண் உங்களை விட்டு மாறிவிடும் என்று சொன்னார். நாங்களும் எங்கள் மகள் திருமணத்திற்கு பிறகு நம்மை விட்டு பிரிந்து செல்வாள் இல்லையா, அதை தான் இவர் இப்படி சொல்கிறார் என்று சாதாரணமாய் எடுத்து விட்டோம். எங்கள் மகள் தேவிக்கு நாங்கள் எதிர்பார்த்தபடி எங்கள் அந்தஸ்துக்கு ஏற்ற ஒரு பையன் அமைந்தான். வெகு சிறப்பாக திருமண ஏற்பாடு நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் என் மகள் தேவியை ஏதோ கவலையோடு காணப்பட்டாள். நாங்களும் அவள் எங்களை விட்டு பிரிந்து செல்ல போகிறாள் இல்லையா, அதற்காகத்தான் கவலையோடு இருக்கிறாள் என்று தேவிக்கு ஆறுதல் கூறினோம். ஒரு நாள் தன் தோழிகளுக்கு எல்லாம் பத்திரிகை கொடுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பஸ்ஸில் போவதாய் சொல்லிவிட்டு கிளம்பினாள். அவள் தோழியும் உடன் வருவதாய் எங்களிடம் கூறினாள். நாங்களும் அவள் மேல் உள்ள நம்பிக்கையில் அவளை தனியே அனுப்பிவிட்டோம். அன்று மாலை ஆன பிறகும் தேவி வீட்டுக்கு வரவில்லை. அவள் நம்பருக்கு போன் பண்ண பிறகும் எனக்கு அவள் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. என் கணவர் விக்னேஷ் தான், நம் பெண் எங்கே போக போகிறாள், கொஞ்சம் சமாதானமாக இரு என்று எனக்கு அப்போது ஆறுதல் கூறினார். நேரம் போக போக எங்கள் மகளை காணவில்லை. எங்களுக்கு பதற்றம் அதிகரித்து கொண்டே போனது. நாங்கள் எங்கள் மகளின் அனைத்து தோழி கேட்டும் விட்டோம். யாருக்கும் அவளை பற்றி தெரியவில்லை. என் மகள் ஒரு தோழியிடம் செல்வதாய் கூறியிருந்தாள். அவள் வீட்டிற்கு போனா ஆனால் அவளை எனக்கு தேவியை பற்றி எதுவும் தெரியாது, நான் இன்று முழுதும் வீட்டில்தான் இருக்கிறேன் என்று சொன்னாள். இனியும் தாமதிக்காமல் போலீசிடம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்று சென்றோம். அப்போது திடீரென ஒரு போன் என் கணவருக்கு வந்தது. என் கணவர் பதறிக்கொண்டு பேசிவிட்டு போனை கட் பண்ணினார். உடனே என்னிடம், இந்திரா, நாம் மோசம் போய்விட்ட, நம் மகளோ ஏதோ ஒரு பையனை திருமணம் செய்து கொண்டு போலீஸ் நிலையத்தில் இருக்கிறாள், நம்மை உடனே வர சொல்லி இருக்கிறார்கள் என்று அழுது கொண்டே சொன்னார். பாவி மகள் இப்படி செய்து விட்டாளே என்று அழுது கொண்டே நாங்கள் இருவரும் போலீஸ் நிலையத்திற்கு சென்றோம். அங்கே நாங்கள் கண்டதுதான் அதிர்ச்சி. ஆமா, என் மகளோ நவீனை தான் திருமணம் செய்து இருந்தாள். அவர்களுக்கு எங்களால் எதுவும் ஆபத்து வரக்கூடாது என்றுதான் இருவர் போலீஸ் நிலையத்தில் தஞ்சம் அடைந்து இருக்கிறார்கள். இதற்கு மேல் என் மகளிடம் பேச வார்த்தைகள் எதுவும் எங்கள் இருவருக்கும் வரவில்லை. எங்களால் எந்த ஆபத்து வராது என்று போலீஸ் நிலையத்தில் எழுதி கொடுத்துவிட்டு நாங்கள் அங்கிருந்து திரும்பிவிட்டோம். என் கணவர் ஒரு நிதானம் இல்லாமல் காரை ஓட்டினார். நான் விக்னேஷிடம் காரை நிறுத்தும்படி சொல்லிவிட்டு எங்கள் டிரைவருக்கு போன் பண்ணி வரவழைத்து அவரிடம் காரை ஓட்ட சொன்னேன். பாவி மகள் இப்படி பண்ணிவிட்டாளே, உறவினர்கள் முகத்தில் இனி எப்படி முழிப்போம், மாப்பிள்ளை வீட்டில் எப்படி இந்த உண்மையை சொல்வோம் என்று அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தோம். நாங்கள் அங்கு போவதற்கு முன்னாடியே மாப்பிள்ளை வீட்டில் இருந்து அங்கு வந்திருந்தனர். எங்களுக்கு அவர்களிடம் பேச வார்த்தையே வரவில்லை. அவர்களே பேசிக் கொண்டார்கள். சம்மந்தி, நீங்கள் கவலைப்படாதீங்க, தேவிக்கு திருமணம் முடிந்தது எங்களுக்கு ஒரு போலீஸ் மூலம் தெரிந்துவிட்டது. தம்பி தான் காவல் நிலையத்தில் நடந்ததை சொன்னார். நீங்கள் இந்த நேரத்தில் தான் தைரியமாய் இருக்க வேண்டும். எங்கள் மகனின் திருமணம் நின்று விட்டது என்று வருத்தம் தான். நாங்கள் எங்கள் உறவினர்களை சமாளித்துக் கொள்கிறோம். தேவி எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டனர். விக்னேஷோ இனி யாருக்கு நான் சம்பாதிக்க வேண்டும் என்று வேலையை விட்டுவிட்டார். வெளியில் செல்வதும் கிடையாது. இருவரின் முகத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டு இருந்தோம். ஆனால் தேவி அவள் கணவன் வீட்டில் தினம் தினம் சித்திரவதை தான் அனுபவித்து வந்தாள். அவள் மாமியார் அவளை ரொம்ப கொடுமை செய்து வந்தாள். பல நாட்களுக்கு பிறகு அஞ்சு நாங்கள் வெளியே சென்றோம். எதேச்சையாக தேவி இருக்கும் சாலை வழியே செல்ல வேண்டி இருந்தது. தேவியின் வீடு இங்கு இருப்பது கூட எங்களுக்கு தெரியாது. அப்போது சாலையில் வாகனம் எல்லாம் நிறுத்தப்பட்டு இருந்தது. அருகில் உள்ளவரிடம் விசாரித்து பார்த்ததில் ஒரு பெண்ணை தினம் தினம் மாமியார் கணவர் அடித்து கொடுமை செய்து வருகின்றனர். அந்த பெண்ணும் காதல் திருமணம் செய்ததால் எங்கு போக வழி இல்லாமல் தினம் தினம் நரக வலி அனுபவித்து வருகிறாள். என்ன பண்ண, காலம் முழுதும் இந்த பெண்ணின் வாழ்க்கை நரகம்தான். யார் இந்த கொடுமையிலிருந்து இந்த பெண்ணை காப்பாற்ற போறா என்று சொல்லிவிட்டு அந்த பெரியவர் போனார். எங்கள் கார் கொஞ்சம் முன்னால் நகர்ந்தது. என் கண்ணை என்னால் நம்ப முடியவில்லை. ஆமா, தேவியை நவீன் போட்டு அடித்துக் கொண்டு இருந்தான். பிள்ளை பாசத்தில் நாங்கள் இருவரும் காரில் இருந்து இறங்கி ஓடி தேவியை போய் கட்டி அணைத்து அவள், அம்மா அப்பா என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்களுக்கு செய்த துரோகத்திற்கு தான் இந்த கொடுமை தினம் தினம் எனக்கு என்று அழுதாள். எதற்காக இவன் என் பெண்ணிடம் பழகி அவளை திருமணம் செய்து இப்படி கொடுமை செய்கிறான் என்று தெரியாது. அவன் யார், அவனுக்கும் எங்களுக்கும் என்ன உறவு? என் பெண்ணிடம் நல்லவன் போல பழகிக்கொண்டு இப்போதா ஏன் அவளை கொடுமை செய்கிற? இதற்கான எல்லா காரணமும் அடுத்த பகுதியில் தொடரும்.